வந்துடுச்சுப்பா, வந்துடுச்சு வெயில் காலம். முலாம்பழம் ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். இந்த முலாம்பழத்தில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஐஸ் கட்டி ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கோம். முலாம்பழம் 2, வெல்லம் ஒரு 1/4 கிலோ தங்க கலரில் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வெல்லத்தை கட் பண்ணிட்டு இந்த முலாம்பழத்துக்கும் வெல்லத்துக்கும் ஜூஸுக்கும் காம்பினேஷன் கரெக்டாக வரும். ஓகேங்களா? நம்ம பானையில் வச்சு இந்த தண்ணி ஜில்லுன்னு வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் போட போகிறோம். இந்த ஜூஸை போட்டு முடிச்சுட்டு என்ன நன்மை இருக்குதுன்னு சொல்கிறோம் பாருங்கள். முலாம்பழத்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? பல நன்மைகளை தரக்கூடிய ஜூஸு இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக அவசியம் குடிங்க, ரொம்ப நல்லது. இப்போ அந்த பழம் தோலை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு வெல்லம் தோல் செதுக்கலாம். அப்புறம் 2 பழம் கட் பண்ணது முதல்ல வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லம் தேவையான வெல்லம் கட் பண்ணி போட்டாச்சு. இஞ்சி விழுது ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கோம். கூடவே ஐஸ் கட்டி போட்டுடலாம். இப்போது அப்படியே இதை வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக பண்ணி எடுத்துடலாம் இப்போது. ஓகேங்களா? அதாவது மிர்ச்சியில் போட்டு அரைக்கிறத விட இது போல் நீங்கள் கையாலேயே கரைச்சிக்கலாம். நல்லா நொறுங்க கரைக்கலாம் கூழ் போல். இல்லைன்னா இது போல் இந்த உருளைக்கிழங்கு மசி வைக்கிறத வச்சு க்ளீனாக மசி வச்சுக்கோங்க, அருமையாக வந்துடும். மிர்ச்சியில் போகிறத விட இது பெஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதெல்லாம் மசி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா?
Received 75 rupees on Paytm.
நல்லா க்ளீனாக மசி வச்சுக்கோங்க. பாருங்க, நொறுங்க வந்து கரைச்சாச்சு, மசியும் வச்சாச்சு, நல்லா மசிச்சிருக்கு. இந்த அளவுக்கு போதுமாக இருக்கும். மிர்ச்சியில் போட்டால் அந்த கட்டி பதம் வராது. இல்லை இதை நீங்கள் பியூராக வேணால் அப்படியே கூட குடிச்சிக்கலாம். இல்லை தண்ணி வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் தண்ணி ஊற்றி செய்கிற அளவு தான் செய்திருக்கேன். நீங்கள் கையால் வேணால் கூட கூழ் மாதிரி சூப்பராக கரைச்சிக்கலாம், அருமையாக இருக்கும். இங்கே போட்டாச்சு. இப்போது தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிடலாம். எந்த அளவு தண்ணி வேணுமோ தண்ணி வந்து அதிகமாக ஊற்றி குடிக்கிறது தப்பு இல்லை. இவ்வளோ தாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே குடிச்சிடலாங்க. இதில் வந்து டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. நம்ம பழமும் அதே கலரில், வெல்லமும் அதே கலரில், ஜூஸுக்கு அருமையாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குடிச்சிடலாம். இந்த வெயில் டைமில் அடிக்கடி இதை குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது அந்த ஜூஸில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ இந்த விதையை வந்து தேவைப்பட நீங்கள் எடுத்து காய வைக்கலாம் விதை போடுறதுக்கு. இல்லை அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் குப்பை கூட எல்லாம் சேர்க்காம தனியாக மாட்டுக்கு வச்சுருங்க. மாடு அருமையாக சூப்பராக சாப்பிடும். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த முலாம்பழத்தில் என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கோடை காலங்களில் வெப்பம் அதிகரிப்பது அனல் காற்று வீசுவதால் உடலில் இருக்கின்ற நீர்ச்சத்துக்கள் வெளியேறி உடல் சுலபத்தில் வெப்பமடைகிறது. இதனால் நமது சீக்கிரத்தில் சோர்வு மற்றும் உடலில் அத்தியாவசிய உப்புக்கள் இழப்பு ஏற்படுகிறது. கோடை காலங்களில் முலாம் பழங்கள் துண்டுகளாக்கி தண்ணீர், சர்க்கரை அல்லது வெல்லம் அதிகம் சேர்த்து கரைத்து அதில் முலாம் பழ துண்டுகளை ஊற வைத்து பருகி வருவதால் உடல் உஷ்ணம் தணியும். முலாம்பழம் நன்மைகள். கண் பார்வை. முலாம் பழத்தில் வைட்டமின் சத்துக்கள்
Received 30.
நிறைந்திருக்கிறது. இந்த வைட்டமின் உடலில் நலத்திற்கு, குறிப்பாக கண் பார்வையின் நலத்திற்கு மிகவும் அவசியமாகும். கண்ணில் இருக்கும் செல்களின் வளர்ச்சியை முலாம் பழத்தில் இருக்கும் சத்துக்கள் உட்படுத்தி இருக்கும் சத்துக்கள் ஊக்கப்படுத்தி வயதாவதால் பார்வை மங்குதல் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. கண் எளிதில் வறண்டு விடாமல் பாதுகாக்கிறது. சிறுநீரகம். கோடைக்காலங்களில் மற்ற காலத்தை விட தாகம் அதிகம் ஏற்படும். இக்காலங்களில் நீர்ச்சத்து நிறைந்துள்ள முலாம் பழங்களை வெல்லம் அல்லது சர்க்கரை சேர்த்து அதிகம் சாப்பிடுவதால் சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்படுவதோடு சிறுநீரக பைகளில் மூத்திர அடைப்பு, நீர் சுருக்கு போன்ற நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். சிறுநீரில் உடலில் நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறச் செய்யும். இரத்த ஓட்டம். உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டியது அவசியம். கோடை காலங்களில் உடலில் நீர் வேர்வையாக வெளியேறி விடுவதால் இரத்தத்தில் நீர்ச்சத்து குறைந்த இரத்த ஓட்டம் வேகம் குறைகிறது. இப்படிப்பட்ட சமயங்களில் முலாம் பழங்களை சாப்பிடுவதால் நல்லது. முலாம் பழச்சாறு அருந்துவதாலும் இரத்தத்தில் நீர் சத்து சேர்த்து இரத்த ஓட்டம் சீராக்கி உடலுக்கு புத்துணர்ச்சி தருகிறது.
ஊட்டச்சத்து நமது உடலில் சிறப்பாக இருக்கும். அனைத்து உறுப்புகளும் சீராக இயங்குவதும் உடலுக்கு தாதுக்கள், இரும்புச்சத்து, வைட்டமின் சத்து, சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் சத்துக்கள் போன்றவை அத்தியாவசிய தேவைக்கு இவை அனைத்தும் அவ்வப்போது முலாம் பழங்களை சாப்பிடுவதால் நாம் பெற முடியும். மலச்சிக்கல். நார்ச்சத்து குறைந்த உணவுகளையும் மாவுச்சத்து மிகுந்த உணவுகளையும் அதிகமாக சாப்பிடுவதால் பலருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகிறது. வயிற்று நீர்ச்சத்து குறைந்தாலும் மலச்சிக்கல் ஏற்பட காரணம் இருக்கிறது. முலாம் பழங்களில் நார்ச்சத்து, நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. இதை அதிகம் சாப்பிடுவதால் மலக்கட்டு விலகி மலம் வெளியேற நீண்ட நாள் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். தோற்றம். வயது முதிர்ச்சி அடையும் போது ஆண் பெண் ஆகிய இருவருக்கும் தோல் கடின தன்மை பெறுவதோடு பொலிவில் சுருக்கங்கள் ஏற்படுவது, ஈரப்பதம் குறைவது போன்றவை ஏற்படும் முலாம்பழமான தோற்றம் பெற செய்கிறது. இளமை தோற்றத்துடன் இருக்க விரும்புவோர்கள் முலாம் பழம் அதிகம் சாப்பிடுவதால் தோலில் செல்களின் வளர்ச்சியை மேம்படுத்தி பளபளப்பை அதிகரித்து சுருக்கத்தை போக்கி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்கிறது. பழம் இதய பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? இதயம் நமது உடலில் முக்கிய உறுப்பான இதயத்தை ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். இதற்கு நமது உடலில் கொழுப்பு சத்துக்கள் குறைந்த நார்ச்சத்து அதிகம் கொண்ட உணவுகளை சாப்பிடும் பழத்தை அது அகற்றி கொள்ள வேண்டும். முலாம் பழத்தில் நார்ச்சத்து மற்றும் அடினோசைன் எனப்படும் வேதிப்பொருள் அதிகம் உள்ளது. இது இரத்த செல்கள் உறைவதை தடுத்து இதயம் சம்பந்தமான நோய்கள் பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கிறது. ஒன்று நினைக்கிறவங்க, உடம்பு குறைன்னு நினைக்கிறவங்க இந்த முலாம் பழத்தை அதிகமாக சாப்பிடலாம். உடல் எடை குறைப்பு. உடல் எடை குறைய முலாம் பழம் உதவுகிறது. முலாம் பழத்தில் நார்ச்சத்து மற்றும் கொழுப்பை கரைக்கக்கூடிய வேதிப்பொருள்கள் அதிகம் நிறைந்துள்ளது. தினந்தோறும் காலை மற்றும் மதியம் வேளைகளில் முலாம் பழங்கள் சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்தின் எடை குறையும். நம் சாப்பிடும் உணவுகளில் இருக்கும் கொழுப்பு உடல் சேராமல் தடுக்கும். அதனால் உடல் எடை குறைய நினைக்கிறவங்க இந்த முலாம்பழத்தை அடிக்கடி சாப்பிடுங்க. முலாம்பழம் புற்றுநோய்க்கு ரொம்ப நல்லதுங்க. புற்றுநோய் தடுப்பு. புற்றுநோய் நோய் தடுப்பு. நமது உடலில் இருக்கும் செல்களில் ஏற்படும் பல மாற்றங்களாலும் உடலில் சேரும் பல வகையான நச்சுக்களின் சேர்மானத்தினாலும் புற்றுநோய் ஏற்படும் அதிகரிக்கிறது. முலாம் பழங்கள் கரோட்டினாய்டு வேதிப்பொருள் அதிகம் உள்ளது. எனவே முலாம் பழம் அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக மருத்துவர் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்கள். என்ன நேயர்களே, இன்றைக்கி முலாம்பழத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த பழத்தை வெயில் காலத்தில், கோடை காலத்தில் கண்டிப்பாக அவசியம் எல்லாரும் இந்த பழத்தை வந்து ஜூஸாகவோ பழமாகவோ அடிக்கடி இதிலிருந்து பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருமே சாப்பிட்லாம். பாருங்கள், இதே பிரச்சனை தீரும். ஓகேங்களா? வெயிட் லாஸ் குறையும், புற்றுநோய் குறையும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், மலச்சிக்கல் பிரச்சனை தீரும், உடம்பு சூட்டை குறைக்கும், பல நன்மை இருக்குங்க இதில். ஓகேங்களா? அதனால் இந்த முலாம்பழத்தை ஜூஸாகவோ பழமாகவோ அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். மறந்துடாமல் ஒரு வீடியோவாவது ஹிட் ஆகிற மாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? நானும் 3 வருஷம் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வீடியோ கூட இந்த ஹிட் ஆகலை, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்டே தெரியல. ஏதோ 50 100 50 இப்படி தான் ஓடிட்டுருக்கு. என்ன ஹிட் ஆகும் என்ன ஹிட்டாக போகுதுன்னு தெரியல, உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் வீடியோ போட வேண்டியதை போடுறோம். ஹிட் ஆகிறதும், அதாவது ஒரு ஹீரோ வந்து நடிக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அவங்கள வந்து பெரிய ஹீரோ ஆகிறதும் சின்ன லெவலில் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, என் கையில் ஒன்றும் இல்லை. நாங்கள் போகிற கடமை செய்கிறோம். என்ன இந்த எடிட்டிங்லாம் கொஞ்சம் அவ்வளோ சுமாராக வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபோனில் தான் எடிட்டிங் பண்ணுறேன், தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன், ஓரளவுக்கு தெரியாது, சுமாராக தெரியும், தெரிஞ்ச அளவுக்கு எடிட்டிங் பண்ணுறேன், போடுறேன். இதில் வந்து கூட குறைய குத்தங்கள் குறைகள் இருக்கலாம், இருந்தாலும் இது தப்புன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த முறை வீடியோ போவோம், அதை சரி பண்ணி போடக்கூடிய அளவில் முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இது எடிட்டிங் வந்து அதாவது எடிட்டிங் வந்து அவ்வளோவா தெரியாது எனக்கு, சுமாராக தெரியும். நானும் எடிட்டிங் வர தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோலாம் ரெடி பண்ணி கொடுக்கும்போது ஒரு ஆள் தேடிட்டு இருக்கேன். பெங்களூரில் பக்கத்தில் இருக்கிறவங்கள யாரை தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கல. உங்களுக்கு யாராவது இருந்தாலும் எடிட்டிங் கிட்டே க்ளீனாக பண்ணி தரக்கூடிய அளவுக்கு நான் வீடியோ பண்ணி அனுப்பிச்சிருவேன். அவங்க எடிட்டிங் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆள் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் அவங்க கூட வீடியோ பண்ணுறேன். ஓகேங்களா? மறந்துடாமல் கண்டிப்பாக கொஞ்சம் வீடியோலாம் பாருங்கள், ஹிட்டாக மாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? நன்மைகள் நிறைய இருக்குங்க, மறந்துடாதீங்க. இன்னும் நன்மை எல்லாம் சொல்லி போட்டிருக்கேன், பாருங்கள், லைக் குடிங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்களா? எல்லாரும் நல்லா இருக்க நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே காய்ஸ், பழத்தை அப்படியே குடிச்சிடலாம். இப்போது டேஸ்ட் எப்படி பார்த்துடலாம், அப்படியே குடிச்சிடலாம். ஓகேங்களா? சூப்பர் கலர் வந்து பாருங்கள். இந்த வெல்லமும் அதே கலர், பழமும் அதே கலர், ஆனால் அருமையாக இருக்குது கலர் பார்க்குறது சூப்பராக. நம்ம இதுக்குன்னு கலர்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. ஓகேங்களா? இது நம்ம கலர் எதுவும் சேர்க்கல, சூப்பர் கலர் வந்திருக்கு. ஜூஸை குடிச்சு பார்த்துடலாம். சும்மா சொல்கிறாது, டேஸ்ட்டு வேறு லெவல் தான். அதாவது நம்ம அதை அப்படியே வேறு லெவல் டேஸ்ட்டும் போது நமக்கு தெரியாது. இதை எடுத்து எல்லாம் செஞ்சு போட்டு க்ளீனாக கரெக்டான முறையில் பக்கம் இந்த வெல்லம், இஞ்சி, தண்ணி, இந்த பழம் எல்லாம் கரெக்டான முறையில் செய்து நம்ம குடிக்கும்போது தான் அது எந்த டேஸ்ட்னு கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த முலாம்பழம் ஜூஸை கண்டிப்பாக எல்லோரும் குடிங்க. இந்த வெயில் காலம் குடிச்சே குடிக்கணும். எவ்வளோ தண்ணி தாக்கம் இருக்கும் இந்த வெயிலில். நம்ம குடிக்கும்போது எப்பயுமே ஆரோக்கியத்துக்கு குறைபாடு இல்லாமல் நல்ல தீர்காயசாக வாழலாம். Okay guys.